அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ட்ரெடிஷ்னலான காஞ்சிபுரம் இட்லி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். காஞ்சிபுரம் இட்லி பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு அரிசியை வந்து ஊற போட்டுக்க போகிறோம். அதுக்கு வந்து இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் மூணு டம்ளர் இட்லி அரிசி எடுத்திருக்கோம். இட்லி அரிசியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரே சைஸ் டம்ளரில் மூணு டம்ளர், ரெண்டு டம்ளர் சேர்த்தாச்சு. இன்னொரு டம்ளர் ஆட் பண்ணிடலாம். இதோட கூடவே அதே சைஸ் டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சரிசி அதையும் எடுத்து வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். மூணு டம்ளர் இட்லி அரிசிக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி போட்டிருக்கோம். இங்கே இன்னொரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் வந்து உளுத்தம்பருப்பு அதையும் சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருவோம். அரிசி உளுத்தம்பருப்பு ரெண்டையுமே நம்ம வாஷ் பண்ணி எடுத்துட்டு அது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தாச்சு. மூடி வச்சிடலாம். ரெண்டுமே வந்து சிக்ஸ் ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் ஆயிருக்கு பாருங்கள். இட்லி அரிசி பச்சரிசி அதுவும் நல்லா ஊறி வந்திருக்கு. அதே மாதிரி உளுத்தம்பருப்பும் வந்து நல்லா ஊறியிருக்கு. இப்போ வந்து நம்ம இன்றைக்கி கிரைண்டரில் தான் வந்து மாவு அரைக்க போகிறோம். அப்போ தான் நல்லா ஃப்ளஃபியாக வரும் காஞ்சிபுரம் இட்லிக்கு. கிரைண்டரில் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணியை ஃபஸ்ட்டு கிரைண்டரில் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைக்க வேண்டியதை போட்டோம்னா அடியில் வந்து சிக்கிக்காமல் அரைப்பட்டு வரும். அதனால தான் அந்த மாதிரி பண்ணுறோம். உளுத்தம்பருப்பை நம்ம முதல்ல தனியாக தான் வந்து அரைச்செடுக்க போகிறோம். அதுக்கப்புறமா நம்ம இதை எடுத்துட்டு அரிசியை போட்டு அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம உளுந்தை சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஒரு இட்லி ரெசிபி காஞ்சிபுரத்தில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் நம்ம வந்து உள்ளே சேர்த்துட்டோம். இப்போ இதில் நம்ம தண்ணியை தெளித்து தெளித்து உளுத்தம்பருப்பை வந்து அரைச்செடுக்க போகிறோம். தண்ணியை தெளிச்சுக்கலாம். மொத்தமாக தண்ணி விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி தெளித்து தெளித்து அரைச்சாதான் நல்லா உப்பி வரும் மாவு. சைடே அப்படியே வலிச்சு விட்டுக்கோங்க. உளுத்தம்பருப்பு அடியில் சம்டைம்ஸ் சைடில் அரைப்படாமல் இருக்கும். இந்த மாதிரி வலிச்சு விட்டோம்னா ஈஸியாக இருக்கும் நமக்கு. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். அப்பப்போ ஓப்பன் பண்ணி தண்ணியை தெளித்து தெளித்து அரைச்சி எடுத்துப்போம். மொத்தமாக அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். மூடி வச்சிடலாம். Twenty to twenty five minutes கிட்ட ஆகும். அரைச்சதுக்கப்புறம் காட்டுறேன். உளுந்தை வந்து நம்ம அரைச்சி முடிச்சிட்டோம். ஓப்பன் பண்ணியாச்சு. உளுந்து பாருங்கள், நல்லா கெட்டியாக ஃப்ளஃபியாக அரைஞ்சி வந்திருக்கு. எடுத்து காட்டுறோம். அருமையாக அரைஞ்சாச்சு. இப்போ இந்த உளுந்து மாவு எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்தில் நம்ம வலிச்சிடலாம். வலிச்சுட்டு நான் காட்டுறேன். உளுந்து எல்லாத்தையும் வலிச்சு ஒரு பாத்திரத்தில் வச்சிட்டோம். அடுத்து வந்து நம்ம அரிசி அரைக்க ஆரம்பிக்கலாம். கிரைண்டரில் ஊறின இட்லி அரிசி பச்சரிசி ரெண்டையுமே சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுப்போம்.
இதையும் வந்து தண்ணி விட்டுட்டு அப்புறமா நம்ம அரிசியை போட்டுக்கலாம். அரிசி எல்லாத்தையும் உள்ளே சேர்த்தாச்சு. அதே மாதிரி கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். மூடி வச்சுருவோம். அரிசி அரைஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம். அரிசியை வந்து நம்ம அரைச்சாச்சு. என்ன பதம்னு எடுத்து காட்டுறோம் பாருங்க. சின்ன ரவை பதத்துக்கு நம்ம வந்து அரைச்செடுக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி லேஸ் கொர கொரப்பாக இருக்கணும். இப்போ இதையும் வந்து நம்ம உளுந்து வலிச்ச அதே பாத்திரத்திலே இந்த மாவையும் வலிச்சிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ண போகிறோம். உளுந்து மாவையும் அரிசி அரைச்சதையும் தேவையான அளவு உப்பை சேர்த்துட்டு நம்ம மொத்தமாக கலந்துக்கலாம். இப்போ நம்ம அடித்து கலக்க போகிறோம். அடி ஒட்டை ரெண்டு மாவையும் தனித்தனியாக அரைச்சி போட்டிருக்கோம், உளுந்தும் அரிசியும். அதனால் அடி ஒட்டை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவை ரெண்டு பாத்திரத்தில் மாற்றி நம்ம வச்சுருக்கோம். ஏன்னா மாவு வந்து பொங்கி புளிச்சு வருங்கிறதுனால எயிட் ஹவர்ஸ் அப்படியே இருக்கட்டும். எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்ப்போம். இப்போ கரெக்டாக ஒரு எயிட் ஹவர்ஸ் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு வந்து கொஞ்சம் அப்படியே மேலாக பொங்கி வந்திருக்கு. அப்படியே எடுத்து விட்டுட்டு நம்ம அப்படியே கலந்து விட்டுக்கலாம். நல்லா அடி ஒட்ட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம சுக்கு பொடி சேர்க்க போகிறோம். ரெண்டு ஸ்பூன் ஃபுல்லாக சுக்கு பொடியை ஆல்ரெடி நாங்கள் அரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சுக்கை வந்து கடாயில் போட்டு அப்படியே லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் ஆறின உடனே நமக்கு அரைக்க வேண்டிதான். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு இட்லி. நிறைய மருத்துவ குணங்கள் சேர்த்து நம்ம இதை பண்ணுறதுனால ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு இட்லி ரெசிபி. சுக்கு பொடி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டு மாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சாதாரணமாக இட்லி ட்ரை பண்ணுறதோட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சுக்கு பொடியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இந்த மாவில் நம்ம தாளித்து கொட்டுறதுக்கு எல்லாத்தையும் போட்டு தாளிச்சுக்கலாம். சுக்கு பொடி தான் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் இந்த இட்லிக்கு. தாளிக்கிறதுக்கு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இதோட கூடவே நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட நல்லா செக்கு நல்லெண்ணெயும் உள்ளே சேர்த்துக்கலாம். நெய்லேயும் நல்லெண்ணெயிலையும் சேர்த்து தான் நம்ம தாளிச்சு எடுக்க போகிறோம்.
எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நம்ம அரை டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இதோட கூடவே நம்ம ஜீரகம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் வந்து மிளகு அளவு கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன், குழந்தைங்களுக்கும் கொடுக்குறனால. நீங்கள் பார்த்துட்டு கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஜீரகம் வந்து கொஞ்சம் பொரியட்டும், அதே மாதிரி மிளகும் கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். பெருங்காயம் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நல்ல பெரிய துண்டு இஞ்சியை தோல் எடுத்துட்டு சீவி வச்சுருக்கோம். இஞ்சி திருவுளை உள்ள ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூடவே ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. தாளிச்சு ரெடியாகட்டும் எல்லாமே. எவ்வளோ மருத்துவ பொருட்கள் சேர்த்துருக்கோம் நம்ம. பெருங்காயம் போட்டிருக்கோம், மிளகு ஜீரகம்லாம் போட்டிருக்கோம், இஞ்சி போட்டிருக்கோம், மாவில் வந்து நம்ம சுக்கு பொடி போட்டிருக்கோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. சுக்கு பொடி போட்டு நம்ம கலந்து வச்ச மாவில் இப்போ நம்ம தாளிச்சது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவோட எல்லாம் சேர்ற மாதிரி ஈவனாக கலந்து விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மாவோட கன்சிஸ்டன்சியை செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம வேணும்னா நீங்கள் அப்புறமா கூட குறைச்சி தண்ணியை சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு சரியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம இட்லிக்கு விடுறதுக்கு இந்த மாதிரி ஈவனாக நாலு சைஸ் டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். டம்ளரில் தான் நான் வந்து இன்றைக்கி மாவை விட்டு நம்ம காஞ்சிபுரம் இட்லி ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். நீங்கள் வந்து ஈவன் சைஸ் கப்பில் கூட நீங்கள் வந்து மாவை வந்து விட்டுக்கலாம். எண்ணெயை வந்து விட்டுட்டு டம்ளர் ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணி எடுத்துப்போம். இப்போ நம்ம இந்த மாவை எடுத்து அப்படியே நம்ம டம்ளரில் விட ஆரம்பிக்கலாம். ஃபுல் டம்ளரில் நம்ம வந்து மாவை விடக்கூடாது, ஒரு முக்கால் டம்ளருக்கு விட்டால் போதும். ஏன்னா அது ரெடியாகி அப்படியே மேலே உப்பி வரும். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம விட்டாலே போதும். இதே மாதிரி நாலு டம்ளருக்குமே நம்ம வந்து மாவு விட்டு எடுத்துக்கலாம். நாலு டம்ளர்லேயுமே நம்ம வந்து மாவை விட்டு எடுத்துட்டோம். இப்போ இதை வந்து நம்ம பாயில் பண்ணிடலாம். குக்கரில் தான் பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், அடியில் தண்ணி வச்சுருக்கோம். இந்த டம்ளரோட டம்ளரில் பாதி வந்து அந்த தண்ணி இருக்கணும். அந்த அளவுக்கு அடியில் தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி வந்து லேசாக சூடாகிடுத்து இந்த டைமில் நம்ம அந்த நாலு டம்ளரையும் உள்ளே இறக்கி வச்சிடலாம். கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் இறக்கி வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே ரெடியாகி வரும் இட்லி.
இட்லி பாத்திரத்தில் கூட நீங்கள் பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் அடியில் இதே மாதிரி தண்ணி வச்சுட்டு தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இந்த நாலு டம்ளரையும் வச்சு அதுலேயும் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நாலு டம்ளரையும் உள்ளே வச்சுட்டோம். ஒரே டைம்லேயே நமக்கு நாலு இட்லி ரெடி ஆகிடும். இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். விசில் வந்து போடாமல் தான் நம்ம வந்து இதை பாயில் பண்ணி எடுக்கணும். குக்கரை மட்டும் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. மீடியம் ஃப்ளேமில் பதினஞ்சு நிமிஷம் இட்லி ரெடியாகி வரட்டும். இட்லி ரெடியாகிறதுக்குள்ளே நம்ம தேங்காய் சட்னி ப்ரிப்பேர் பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் ஒரு மூடி ஃபுல்லாக தேங்காய் சில்ல சுள்ள சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சியை சேர்த்துப்போம். ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை, பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இதோட கூடவே சட்னிக்கு தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிடுவோம். தண்ணி விட்டு சட்னி அரைச்சிக்கலாம். சட்னி அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை தாளித்து போட்டோம். காஞ்சிபுரம் இட்லிக்கு ஏற்ற ஒரு சூட்டபிளான சைட் டிஷ் தேங்காய் சட்னி ரெடி ஆயாச்சு. இங்கே கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் ஆகிடுது. குக்கரை வந்து நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். ப்ரெஷர் எல்லாமே அடங்கட்டும். அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி ரெடி ஆயிருக்குன்னு. நாலு டம்ளரையுமே எடுத்து வெளியே வச்சுட்டோம். உப்பி எவ்வளோ அருமையாக இட்லி ரெடியாக இருக்குது பாருங்க. இப்போ இந்த டம்ளரில் உள்ள இட்லி வந்து கொஞ்சம் ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அப்படியே எடுத்தால் தான் இட்லி வந்து ஃபுல்லாக வரும். ஆறட்டும். டம்ளர் வந்து நல்லா கூலாகிடுது. இப்போ இந்த ஒரே ஒரு இட்லியை மட்டும் நம்ம எடுத்து பார்க்கலாம். கத்தியை வச்சு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நம்ம ஸ்பூனோட பேக் சைடை வச்சு கூட எடுக்கலாம். ஓரங்களை மட்டும் அப்படியே நம்ம எடுத்துட்டு திருப்பி போட்டால் எப்படி வருதுன்னு பார்ப்போம். இப்போ இதை அப்படியே திருப்பி போட்டு பார்க்கலாம். எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்தால் தான் இந்த மாதிரி வரும். இல்லைன்னா டம்ளரில் ஒட்டிண்டு சரியாக வராது. டம்ளர் இட்லி ஷேப்பில் சூப்பராக ரெடியாக இருக்குது நம்மளோட காஞ்சிபுரம் இட்லி பாருங்கள். பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருக்குது. இன்னொன்று எடுத்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. அதுவும் கார்னர்ஸ் எல்லாம் எடுத்துட்டோம். இப்போ நம்ம திருப்பி போட்டு பார்ப்போம் எப்படி விழுதுன்னு பார்க்கலாம். இதே மாதிரி எல்லா மாவுக்கும் இட்லி பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பராக வந்திருக்கு. நாலு இட்லி நம்ம எடுத்தாச்சு. இப்போ ஒரு இட்லி எடுத்து கட் பண்ணி காட்டுறோம். உள்ளே எப்படி ரெடியாக இருக்குன்னு பார்க்கலாம். இட்லி அவ்வளோ ஒரு சாஃப்ட்டு, உள்ளேயும் எப்படி வெந்து வந்திருக்கு பாருங்க. இட்லியை வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. பர்ஃபெக்டாக வந்திருக்கு. நம்ம ரெடி பண்ண அந்த காஞ்சிபுரம் இட்லியை தேங்காய் சட்னியோட வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். எல்லாருமே இந்த காம்போ ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.